அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஸ்வதேவ். நான் இரண்டாம் இ படிப்பில் படிக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு நேரத்தை வீண் போக்க நான் எறும்பும் வெட்டுக்கிளியும் கதையை சொல்ல போறேன். ஒரு நாள் எறும்பு வெயில் காலத்தில் வயல்வெளிக்கு போய் கஷ்டப்பட்டு தலையில சாப்பாடு கொண்டு வரும். அப்ப இன்னொரு இடத்துல வெட்டுக்கிளி சோம்பேறியா பாட்டும் பாடிட்டு சாப்பாடை சேவிக்காம அப்படியே ஜாலியா இருந்து. அப்ப இன்னும் ஒரு நாள் ஒரு எறும்பு வீட்டுக்கு போகும்போது, சாப்பாடை சுமந்து வீட்டுக்கு கொண்டு போகும்போது எறும்பு காலுக்கு விழுந்து. அப்போ எறும்பு வெட்டுக்கிளிகிட்ட, வெட்டுக்கிளி அண்ணா, வெட்டுக்கிளி அண்ணா, இதை வீட்டில் கொண்டு போக உதவி பண்ண, இந்த உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டேன். அப்போ வெட்டுக்கிளி நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறமா குளிர்காலம் வந்துடுச்சு. அப்போ குளிர்காலத்துல வெட்டுக்கிளிக்கு சூரியனை பார்க்கவே முடியல. வெட்டுக்கிளிக்கு தங்க கூட இல்லை, சாப்பிடறதுக்கு சாப்பாடும் இல்லை. அப்போ வெட்டுக்கிளி எறும்பு வீட்டுல எத்தி பார்த்துக்கிச்சு. எறும்பு சந்தோஷமா குளிர் காத்து சாப்பிட்டுக்கிட்டே சந்தோஷம். அப்போ வெட்டுக்கிளி கதவு தட்டி, என் அன்பு நண்பர்களா, உங்களுக்கு நான் பாட்டு பாட வந்திருக்கேன். எனக்கு குளிர் காயக்கும் கொஞ்சம் நெருப்பும், குளிர் சாப்பிட கொஞ்சம் சாப்பாடும், தங்குறதுக்கு கொஞ்சம் இடம். அப்போ ஒரு எறும்பு சொல்லுச்சு, நீ வெயில் காலத்துல அப்படி என்னதான் பண்ணிட்டு இருந்த? அப்போ வெட்டுக்கிளி சொல்லுச்சு, நீ என்னால் முடி டைமே இல்லை என்னால் சேர்த்து வைக்க. அப்போ இன்னொரு என்ன சொல்லுச்சு, நீ நான் விழும்போ நீ நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிட்ட, அதுக்கு அது உனக்கு சாப்பாடும் கிடையாது, இடமும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு ஒரு எறும்பு டமான்னு கதறிச்சு. சோகமாக அதை வெட்டுக்கிளி போச்சு. என் அன்பு நண்பர்களை, நீ எப்பவும் ஒரு விஷயத்தை சேர்த்து வச்சாதான் எல்லா நாளிலும் அடுத்த நாளில் யூஸ் ஆகும். இது வரைக்கும் என்னோட எல்லாருக்கும் நன்றி.